கோலிவுட்டில் முக்கிய நடிகராக இருப்பவர் சிம்பு. ஆனால் ஷூட்டிங்கிற்கு சரியாக போகாமல் தன்னுடைய கெரியரை கெடுத்துக் கொண்டவர் இவர். எனவே தொடர்ந்து படங்களில் நடிக்க மாட்டார். maanadu ஹிட் கொடுத்து நான்கு வருடங்கள் ஆகிவிட்டது. இதுவரை அடுத்த வெற்றி படத்தை அவர் கொடுக்கவில்லை. maanadu படத்திற்கு பிறகு வெந்து தணிந்தது காடு, பத்து தல போன்ற படங்களில் பெரிய வெற்றி இவருக்கு கிடைக்கவில்லை. அதன் பின் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் பட இயக்குனர் desingh periyasamy இயக்கத்தில் ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிக்கும் புதிய படத்தில் சிம்பு நடிப்பதாக இருந்தது. ஆனால் அது கைவிடப்பட்டது. இப்பொழுது அவர் தக் லைஃப் திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். மேலும் சிம்புவின் நாற்பத்தி ஒன்பதாவது படத்தை பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணனும், ஐம்பதாவது படத்தை தேசிங்க பெரியசாமியும், ஐம்பத்தி ஒன்னாவது படத்தை அஸ்வத் மாரிமுத்து இயக்குகிறார் என செய்திகள் வெளியானது. இப்போது ராம்குமார் பட வேலைகள் வேகமாக நடந்து வருகிறது. வருகிற ஏப்ரல் மாதம் இந்த படத்தின் படப்பிடிப்பு துவங்க உள்ளது. இந்த படத்தில் கதாநாயகியாக டிராகன் படத்தின் மூலம் ரசிகர்களிடம் பிரபலமாகியுள்ள கயாடு லோகர் நடிக்கவிருக்கிறார். மேலும் பிரேமலு படம் மூலம் பிரபலமான mamitha baiju வும் இந்த படத்தில் ஒரு முக்கிய வேடத்தில் நடிக்கவிருக்கிறார். இந்த நிலையில சீதாராமம் படம் மூலம் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்திருக்கும் mrunal thakur இவருடன் இணைய இருக்கிறார். இந்த படத்தில் சிம்பு ஒரு இளம் கல்லூரி பேராசிரியராக நடிக்கும் நிலையில் mrunal thakur கல்லூரி பேராசிரியராகவும் நடிக்க உள்ளார் என்று சொல்லப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.